ஒரு நாட்டோட அமைச்சர் பக்கத்து நாட்டுக்கு போனார். அப்படியே அவர் குதிரையில போயிட்டு இருக்கும்போது ஒரு கோயில் வாசல்ல நிறைய பேர் பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பிச்சை எடுத்துட்டு இருக்கவங்கள ஒரு பையன் கிழிஞ்ச சட்டையோட அவனும் பிச்சை எடுத்துட்டு இருந்தான். அவனை பார்த்தோன்னே அதிர்ச்சியாகி அவன்கிட்ட போனாரு. அவன் இவரை பார்த்தாலும், ஐயா ஐயா பிச்சை போடுவையா, காலையில இருந்து சாப்பிடலையா அப்படின்னு கெஞ்சுறான். இவர் அப்படியே அவனை பார்த்து அதிர்ச்சியாகி போனவரு, ஏய் நீ பிச்சை எடுக்கிறியா? நான் பிறந்ததுல இருந்து பிச்சை எடுத்துதான் இருக்கேன், தயவு செய்து ஏதாவது இருந்தா போடுங்க, காலையில இருந்து சாப்பிடலையா அப்படின்னு கெஞ்சினான். இவர் அப்படியே பார்த்துட்டு அவனை மெல்ல தூக்குனாரு. தூக்கிட்டு, நீ பிச்சைக்காரன்ல, நீ ராஜாவோட மகன். அட ராஜாவும் தெரியாது கூஜாவும் தெரியாது, நான் பிறந்ததுல இருந்து பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கேன், நீ தயவு செய்து போங்க. மந்திரி மெல்ல அவனை தனியா கூப்பிடுறாரு. வா தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவனுக்கு ஏதோ கொஞ்சம் சாப்பிட கொடுத்துட்டு அவனை குதிரையை வச்சு ஏத்தி கூட்டிட்டு போறாரு. அவன் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். ஆனா இவரு அவனை விடல, கூட்டு போயிட்டாரு. அவங்க நாட்டுக்கு கூட்டு போனோன்னு அரசவையில ராஜா உட்கார்ந்திருக்காரு, எல்லா மந்திரிகளும் உட்கார்ந்திருக்காங்க. இந்த மந்திரி இந்த கந்தல் துணி போட்டிருக்க, அழுக்கு துணி போட்டிருக்க இந்த பையனை கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் ராஜா கிட்ட ஒண்ணுமே பேசல. அந்த பையன் தோள்பட்டையில இருந்த சக்கரை மாதிரி ஒரு அடையாளம், அந்த அடையாளத்தை மட்டும் ராஜாவுக்கு காட்டாரு. அந்த அடையாளத்தை பார்த்த ஒரு ராஜா வேகமா ஓடி வந்து அந்த பையனை அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. மகனே, சின்ன வயசுல காணாம போய் இப்போ நீ கிடைச்சிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி கதறாரு. அந்த அமைச்சர் தான் குருநாதர். அந்த மகாராஜா வந்து கடவுள். அந்த பிச்சை எடுத்துட்டு இருந்தால அந்த பிச்சைக்காரன், அதுதான் நாம. நாம எல்லாத்துட்டையும் என்னை அன்பு செய், என்னை அன்பு செய், என்னை அன்பு செய்யின்னு பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். ஆனா நாம யாரோட குழந்தை? கடவுளோட குழந்தை. அதை சொல்றதுதான் குருநாதர் வந்தாரு. குருநாதர் வந்து சொல்லியும் நம்ம கேட்டோமா? கேட்க மாட்டோம். ஆனா அந்த குருநாதர் நமக்கு எப்படி கேட்க முடியுமோ அந்த மாதிரி கேட்க வச்சு கடவுள்கிட்ட சேர்த்து வைப்பாரு.